கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே வெள்ளாகுளம் கிராமத்தில் மறைந்த முன்னாள் முதல்வரும் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் திருமங்கலம் தொகுதி முழுவதும் ஒரு லட்சத்து ஐம்பது ஆயிரம் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நேற்று முதல் துவக்கி வைத்து கிராமம் கிராமமாக திமுக நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் நிலையில் இன்று வெள்ளாக்குளம் கிராமத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பேசிய மதுரை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன், கடந்த மூன்று முறை எம்எல்ஏவாகவும் மூன்று துறைகளில் அமைச்சராகவும் இருந்து வந்த உதயகுமார் இதுவரை திருமங்கலம் தொகுதியில் எந்தவித அடிப்படை வசதிகளோ பொதுமக்களின் பிரச்சினைகளுக்கும் எவ்வித வேலைவாய்ப்பையும் செய்து கொடுக்காமல் தனது வாயை வாடகைக்கு விட்டு எதிர்க்கட்சியைச் சார்ந்த திமுக நிர்வாகிகளையும் தமிழக முதல்வர் திமுக தலைவரையும் அவதூறாக பேசி வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். இதற்கு தக்க பாடத்தினை வரும் தேர்தலில் பொதுமக்கள் ஆர் பி உதயகுமாரை தொகுதியை விட்டு விரட்டி அடிக்கும் வகையில் வாக்களிப்பார்கள் என சேடப்பட்டி மணிமாறன் பேசினார். இதனைத் தொடர்ந்து வெள்ளாக்குளம் கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி மகிழ்ந்தார்.